ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் மொத்தமாக எட்டு ரெமெடிஸ் பார்க்கலாங்க. இந்த எட்டு ரெமெடியுமே நேச்சுரலான ரெமெடிஸ், கண்டிப்பாக வேலை செய்கிற சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ரெமெடிஸுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இது எல்லாமே நம்ம துளசியை வச்சு தான் பார்க்க போகிறோம். துளசியை வச்சு நம்ம சேனலில் ஏற்கனவே நான் பத்து விதமான நிறைய விதமான வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தேன். ஒரு தடவை ஐம்பது டிப்ஸ் கூட சொல்லியிருந்தேன். பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நம்ம துளசியை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து துளசி செடியிலேருந்து கொஞ்சம் துளசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், துளசி வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று கருந்துளசி, இன்னொன்று வந்து இந்த மாதிரி நார்மலான துளசி. நம்ம எந்தெந்த ரெமடிக்கு எந்தெந்த துளசின்னு நான் வீடியோ பண்ணும்போதே சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி முதல் ரெமடிக்கு நமக்கு வந்து ட்ரை காஃப் இருக்கு இல்லைங்களா, அதாவது தொடர்ந்து வந்து வறட்டு இருமலாக இருக்கும். அந்த வறட்டு இருமலோ இல்லை தொண்டை வலியோ தொண்டை கட்டி இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான ரெமடி. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு வெங்காயம், குட்டி சைஸ் வெங்காயத்தில் பாதி அளவுக்கு ஒரு வெங்காயம், இந்த துளசியோட விதைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதைகள் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிக்சியில் இல்லைன்னா அம்மியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நான் வந்து அம்மியில் அரைச்சிக்கிறேன், ஏன்னா மிக்சியில் இது போட்டால் இடம் பத்தாது இல்லையா, அதனால் அம்மியில் போட்டு நல்லா அரைச்ச அப்புறமா இதை அப்படியே வடிகட்டிட்டு, இல்லை நல்லா அரைச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து அப்படியே சாப்பிடலாம். இல்லை உங்களால் நல்லா அரைக்க முடியலன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அரைச்ச அப்புறமா அதை அப்படியே சுடுதண்ணியில் போட்டு வடிகட்டிட்டு குடிச்சிக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்கணும். காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை, ரெண்டு தடவை குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் பண்ணலாம், உங்களோட விருப்பப்படி. அடுத்ததாக டேண்ட்ரஃப்கான ஒரு ரெமெடி. இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெமெடிஸ் தான். அதனால் நான் அப்படியே வந்து ஃபோட்டோவோட சொல்லிகிட்டே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் டக்குன்னு புரிஞ்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்று செஞ்சு காட்டினோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்டும். ஏற்கனவே ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பேசுகிறீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இன்றைக்கி எட்டு ரெமெடி இந்த டிப்ஸையும் ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே பார்க்குறதுக்கு பார்க்கலாம். டேண்ட்ரஃப்க்கு ரொம்ப ஈஸி. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு துளசி சாறு, அதாவது துளசி இலையை அரைச்சி அந்த சாறு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தலை ஃபுல்லாக அப்படியே விட்டுடுங்க. அரை மணி நேரம் கழித்து இல்லை ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து தலையை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா டேண்ட்ரஃப் வந்து சீக்கிரமாக சரியாக போயிடும். இது ரொம்பவே சூப்பராக வேலை செய்யும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தது மூணாவது ரெமெடி. இதே ஈக்குவல் குவான்டிட்டியில் இப்போ ரெண்டு ஸ்பூன் நம்ம எலுமிச்சை சாறு எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் துளசி சாறு, அதில் ரெண்டு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்து முகத்தில் வந்து கருப்பு கருப்பாக மார்க்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதாவது இந்த மங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மார்க்கை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை முகத்தில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து முகத்தை வந்து வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மங்கோட பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையாகும். இது வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும், ஆனால் ரொம்ப நல்ல பர்மனெண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி க்ரீம்ஸ்லாம் அப்ளை பண்ணால் அந்த டைமுக்கு மட்டும் தான் அது இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாமே வந்து நம்ம நேச்சுரலான ரெமடிஸ் பண்ணும்போது பர்மனெண்ட்டான நமக்கு ரெமடியோட இந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதுக்கடுத்து டயபெட்டிக்ஸுன்றது இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப அதிகமான பேர் வந்து இதெல்லாம் கஷ்டப்படுறாங்க. மெடிசன்ஸ் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட கூட தினமும் காலையில் இருபத்தி ஓரு நாளைக்கு இருபத்தி ஒரு துளசி இலை சாப்பிடுங்க. இருபத்தி ஒரு நாள் முடிஞ்ச அப்புறமா அடுத்த இருபத்தி ஒரு நாளைக்கு பதினோரு துளசி இலை கண்டினியூவாக சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல இருந்த விட இது யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும். வேறு மாதிரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி. தீக்காயம் பட்டாலும் சரி, சமைக்கும் போது திடீர்னு எண்ணெயோ இல்லை தீக்காயமோ ஏதாவது பட்டிருக்கு அப்படின்னாலோ, இல்லை தீக்காயம் பட்ட அந்த வடு வந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னாலோ, அதுக்கு வந்து நம்ம ஒரு நாலு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து துளசி சாறு எடுத்துக்கணும். இந்த துளசி சாரோட நம்ம கூடவே கோகோனட் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நம்ம அந்த இருக்க மார்க் மேலே போட்டாலுமே சரி, இல்லை காயம் பட்டிருக்குன்னா அது மேலே உடனே அப்ளை பண்ணாலுமே சரி, கண்டிப்பாக வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியுங்க. வலிக்குதுன்னும் போது இப்போ ஒரு அந்த காயம் பட்டிருக்கு அப்படின்னா உடனே சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி மிக்சிங் போடலாம். இல்லை ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து இருக்குது இந்த மாதிரி மார்க் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா தினமும் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். துளசி இலை ஒரு பத்து இலை, ஒரு இருபது மிளகு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்கணும். கொதித்து பாதி அளவுக்கு வந்த அப்புறமா இதில் கல்கண்டு பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஃபீவர் இருந்தால் உடனே குறையும். உங்களுக்கு ஒரு ரொம்ப நாளாக ஃபீவர் இருக்குது, அடிக்கடி சும்மா சும்மா ஃபீவர் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு நாள் குடிச்சவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ரெண்டு மூணு நாளைக்கு குடிச்சு பாருங்கள், சுத்தமாக வந்து ஃபீவர் சரியாக போயிடும். ஏன்னா பனிக்காலம் மழைக்காலம் அந்த மாதிரி சீசன் மாறும்போது டக்கு டக்குன்னு ஜுரம் வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் தெரியும். அதுக்கு அடுத்ததாக ஒரு சிலருக்கு ஒரு சில டைமில் திடீர்னு பேதி ஆக ஆரம்பிக்கும். அது வந்து நிற்கவே நிற்காது. மெடிசன் சாப்பிட்டாலுமே சரி, இல்லை ஏதாவது பிரச்சனை ஆனாலும் சரி, அப்போ வந்து உங்களால் டக்குன்னு வந்து ஏதாவது செஞ்சு சரி பண்ணணும் அப்படின்னா துளசி இலை வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வறுத்த சீரகம் அதை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வில்வ பழம் உங்களுக்கு தெரியுமா? வில்வ பழம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வில்வ பழம் வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும். அதாவது வில்வ காய் வந்து உடச்சி உங்களுக்கு எப்போயாவது கிடச்சிதுன்னா அதை உடச்சி உடனே வெயிலில் நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நிறைய விஷ விஷயத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம். வயிறு பிரச்சனையும் சரி, நிறைய பசி அடிக்கிறதுக்காகவும் சரி, இதை நம்ம ரெமடிஸில் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஒரு வேளை உங்களுக்கு கிடைச்சா வில்வக்காய் அதை உடச்சி நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டி இப்போ துளசி இலை வந்து நம்ம கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கிட்டு அதில் சீரகம், இந்த வில்வப்பழம் காய வச்ச பவுடர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரை ஸ்பூன் போல் சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா உடனே வந்து பேதி நின்றுடும். காலையில் ஈவினிங் ரெண்டு தடவை குடிச்சிங்கனாலே. ஒருவேளை வில்வப்பழம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா துளசியோட இலை, அதுக்கப்புறமா வறுத்த சீரகம், துளசி வந்து காஞ்ச இலையாக இருக்கணும், ரெண்டுத்தையும் வறுத்துட்டு இதை பவுடர் பண்ணி கூட ஒரு அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பேதி உடனே நிற்கும். நல்லா வந்து ஒரு சீக்கிரமாகவே சூப்பரான ரிசல்ட்டும் கிடச்சிரும். அதுக்கடுத்து அல்சர் வந்து ரொம்ப பேருக்கு அதிகமான டைமில் வரும். ஏன்னா இப்போல்லாம் ஜங்க் ஃபுட்ஸு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு, மசாலா ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுனால அல்சர் ப்ராப்ளம் வந்து வரும். இதுக்காக பிளாக் துளசி இலை இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் நல்லா பறிச்சுக்கோங்க. நிறையவா பறிச்சுட்டு முடிஞ்சால் காய வச்சுக்கோங்க, இல்லைன்னா பச்சையாகவே ஒரு மூணு கிராம் அளவுக்கு, மூணு கிராம்னா ஒரு நாலஞ்சு இலை போல் இருக்குமா, அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு காலையில், மத்தியானம், நைட்டு மூணு டைம் சாப்பிடுங்க. சுடுதண்ணி குடிங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே சுடுதண்ணி முடிஞ்சால் காய வச்சு அதை பவுடராக கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே கூட வெறும் இலையாக கூட நம்ம அரைச்சிட்டு, இல்லைன்னா அப்படியே வந்து நம்ம நசுக்கிட்டு அந்த இலை சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி கொஞ்சம் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அல்சர் வந்து உங்களுக்கு ஒன் வீக்லேயே நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே அதை மறுபடியும் வந்து ஜங்க் ஃபுட்ஸோ இல்லை வயிறு சூடாகிற மாதிரி ஐட்டமோ எரிச்சல் மாதிரி அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடாம நார்மல் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அல்சர் சரியாக முக்கால்வாசி உங்களுக்கு சரியாயிடும். இந்த அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணால் எவ்வளோ நாளைக்கு வேணாலும், இதில் எந்த அளவும் கிடையாது. ஒரு நாளைக்கு மூணு தடவை, அதாவது காலையில், மத்தியானம், நைட்டு மூணு டைம் மூணு மூணு கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிக்கணும். அரைச்சி சாப்பிடணும், இல்லைன்னா பவுடர் பண்ணி சாப்பிடணும். ரெண்டுத்தில் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த ரெமடியில், அதாவது துளசியோட அந்த ம கொட்டை இருக்கு இல்லைங்களா, அது, அதுக்கப்புறம் இஞ்சி, ஆனியன் நம்ம அரைச்சிட்டு அந்த பேஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பாதி கொடுங்க. பெரியவங்க குடிக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக நான் சொன்ன அளவுக்கு அப்படியே கொடுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ண அப்புறமா இப்போ மூணுத்தையும் நல்லா அரைச்சிட்டிங்க, கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா அரைச்சிட்டிங்கன்னா, அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டில் ஒரு ஏழு ட்ராப்ஸ் அளவுக்கு தேன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா குடிச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணி கொஞ்சம் குடிச்சிடணும். இந்த தேன் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். தேன் வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே வந்து குடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சேஃபாகவும் சந்தோஷமாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.